நுழைந்து பயங்கரவாத முகாம்களை இந்திய பாதுகாப்பு படை அழித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவால் சுதந்திரம் பெற்று தரப்பட்ட வங்கதேசத்தின் எல்லையையொட்டிய இந்திய மாநிலங்களும் உஷார்படுத்தப்பட்டுள்ள காரணம் என்ன? டிஜிட்டல் வாயிலாக விளக்கம் அளிக்கிறார் செய்தியாளர் யோகேஸ்வரன்.
ஏப்ரல் 22, 2025 அன்று ஜம்மு காஷ்மீரினுடைய பஹல்காம்ல பயங்கரவாதிகள் நடத்திய தீவிரவாத தாக்குதல்ல 26 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில நேற்றைய தினம் ஜம்மு காஷ்மீர் எல்லையை தாண்டி பாகிஸ்தான் எல்லைக்குள்ள நுழைந்து இந்திய விமானப்படை மற்றும் இந்திய பாதுகாப்பு துறையினர் 9 இடங்கள்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழித்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு இந்திய பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் என்பது அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று பிற்பகல்ல ஒரு அவசரமான ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். யாருக்கு? 9 மாநில முதலமைச்சர்கள் மற்றும் காவல்துறை தலைவர்கள், தலைமை செயலாளர்கள். இந்த 9 மாநில முதலமைச்சர்களை மட்டும் தேர்வு செய்தது ஏன்? இப்படியான பல கேள்விகள் இருக்கலாம் இல்லையா? இது குறித்து உள்துறை அமைச்சகத்திடம் விசாரிக்கப்படும் போது அவர்கள் சொல்லப்படக்கூடிய காரணங்கள் என்பது பாதுகாப்புத்துறை இன்னும் உயர்மட்ட அளவுல பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லை பகுதிகளில் செய்து வருகிறார்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதற்கும் தயாராக இருக்கிறது இந்திய பாதுகாப்புத்துறை என்பதை உணர முடிகிறது. அதைத்தான் உங்களுக்கும் உணர்த்தப் போகிறோம் இந்த டிஜிட்டல் வாயிலாக. இப்போ ஜம்மு காஷ்மீரை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் தான் பாகிஸ்தான் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இவை மட்டுமல்லாமல் இன்னும் சில மாநிலங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில 1971ஆம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தான் பாகிஸ்தானிடையே போர் ஏற்பட்ட போது இந்தியா கிழக்கு பாகிஸ்தானுக்கு உதவிய போது ஏற்பட்ட போரில் வெற்றி பெற்றது. இப்படி வங்கதேசத்துக்கு சுதந்திரம் பெற்று தந்த இந்தியாவினுடைய எல்லை மாநிலங்களிலே தற்போது ஏன் மீண்டும் ஒரு பதற்ற நிலை உருவாகி இருக்கிறது? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர். ஆனால் ஏற்கனவே வங்கதேசமும் பாகிஸ்தானும் எதிரி நாடுகளாக அறியப்படுகிறது. ஆனாலும் கூட மத்திய உள்துறை அமைச்சகம் வங்கதேசத்தை ஒட்டியிருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் பாதுகாப்பாக மிக விரிவாக செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. அதற்கான காரணையும் நாம் பார்க்கலாம். இப்போ ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானுடைய நம்ம வரைபடத்தில் பார்க்க முடியுது இல்லையா? பாகிஸ்தானுடைய வரைபடத்தில் நம்ம தெளிவாக பார்க்க முடியும். எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலங்கள் ஒன்று ஜம்மு காஷ்மீர், இரண்டாவது பஞ்சாப், மூன்றாவது ராஜஸ்தான், நான்காவது குஜராத். இந்த 4 மாநிலங்கள் தான் பாகிஸ்தானோட நேரடி எல்லை பகிர்வை கொள்கிறது. இதுல நேற்று பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியது ஜம்மு காஷ்மீரிலிருந்தும் ராஜஸ்தானிலிருந்தும் தான் பெரும்பாலான தாக்குதல்களை முன்னகர்த்தி இருக்கிறார்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரப்பூர்வ தகவலிலிருந்து. இப்போ உள்துறை அமைச்சர் ஆலோசனைக்கு அழைத்திருக்கக்கூடிய இந்த 9 மாநிலங்கள் எவை தெரியுமா? ஒன்று ஜம்மு காஷ்மீர், இரண்டாவது பஞ்சாப், மூன்றாவது ராஜஸ்தான், நான்காவது குஜராத், ஐந்தாவதாக உத்தரகண்ட், ஆறாவதாக உத்தரப்பிரதேசம், ஏழாவதாக பீகார், எட்டாவதாக வெஸ்ட் பெங்கால் மற்றும் ஒன்பதாவதாக சிக்கிம்.
இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிகள் இங்க இருக்கு, ஆனா அதுக்கு எப்படி நேர் திசையில் இருக்கக்கூடிய பிற 3 மாநிலங்களுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இப்போ அதுக்கு பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து சில அதிகாரிகள் என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் தான் ஜம்மு காஷ்மீர்ல தாக்குதலை நடத்தி இருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் ஜம்மு காஷ்மீர்ல இருந்தும் ராஜஸ்தான்ல இருந்தும் நேற்று இந்திய விமானப்படை தாக்குதலை நடத்தி இருந்தாங்க. ஆனா இப்ப எங்களுடைய பார்வை என்பது இந்த குறிப்பிட்ட எல்லை பகுதிகள் மட்டுமல்ல. ஏன்னா பயங்கரவாதிகள் நேற்று பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்தியா மீது அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம். எனவே நாங்க உயர் எச்சரிக்கையை விடுத்திருக்கோம். இப்ப இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்தான் இந்தியாவிற்குள் ஊடுருவி அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள் என்று சொல்ல முடியாது. உளவுத்துறை எச்சரிக்கையின் அடிப்படையில பாகிஸ்தானுடைய எதிரி நாடாக அறியப்பட்டு சமீப காலமாக நட்பு நாடாக மாறி இருக்கக்கூடிய வங்கதேசத்திலிருந்தும் ஊடுருவ கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பாதுகாப்புத்துறை மற்றும் உள்துறை அமைச்சகத்துடைய கருத்து. அதற்கான காரணம், வங்கதேசத்துக்கு அப்படியே மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மியான்மர், நாகாலாந்துலாம் ஏற்கனவே நக்சலைட்டுகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எனவே நக்சலைட்டுகளுடைய உதவியோடு பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள் ஊடுருவி இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் மாநிலங்கள் வழியாக தாக்குதலை நடத்தக்கூடுவார்கள் என்ற எச்சரிக்கையை அடுத்து இந்த குறிப்பிட்ட சிக்கிம், அதே போல பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 3 மாநிலங்களுடைய முதலமைச்சர்களையும் இன்று ஆலோசனைக்கு அழைத்திருக்கிறார்கள். எனவே இந்தியாவோடு எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாகிஸ்தான் மட்டுமல்ல, பாகிஸ்தானோடு நட்புறவாக இருக்கக்கூடிய வங்கதேசம் உள்ளிட்ட எல்லைகள் வழியாகவும் அவர்கள் இந்தியாவிற்குள் ஊடுருவிக்கூட கூடாது அப்படின்றதுல உள்துறை அமைச்சகம் தீவிரமா இருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான டிரான்ஸ்போர்ட்டை தடை செஞ்சிருக்காங்க. தரை வழியாகவும் போக முடியாது, வான்வழியாகவும் வர முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எல்லை பகுதிகளை பாதுகாப்பு மற்றும் ரோந்து பணிகளை இந்திய ராணுவத்தினர் தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில எல்லை வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவதற்கு இப்போதைக்கு சாத்தியமில்லை. எனவே அவர்கள் பிற நாடுகள் வழியாக இந்தியாவிற்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்திவிடக்கூடாது. மீண்டும் ஒரு தாக்குதல் இந்தியாவிற்கு வேண்டாம். அதற்கு தேவையான வகையில் அத்தனை நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கிறோம். அதுக்காக தான் இந்த 9 மாநில முதலமைச்சர்கள் நாங்கள் ஆலோசனைக்கு அழைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்திடமிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல். எனவே இந்த குறிப்பிட்ட 9 மாநிலங்களை அழைத்ததற்கான காரணம் என்பது இதற்காக தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பாகிஸ்தான் ஒருவேளை இராணுவங்கள் அவர்கள் எதிர் தாக்குதலை நடத்தினால் இந்த குறிப்பிட்ட 4 மாநிலங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் குஜராத் இந்த நான்கு மாநிலங்கள் வழியாக அவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடும். ஆனால் பயங்கரவாதிகள் அப்படி இல்லை, அவர்களுக்கு எல்லை இல்லை. அவர்கள் வேறு சில பாதைகள் வழியாக இந்தியாவிற்குள் ஊடுருவி அவர்கள் தாக்குதல் நடத்திவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த 3 மாநிலங்களை தேர்வு செய்து இந்த 3 மாநிலங்களுடைய முதலமைச்சர்களையும் இன்று ஆலோசனையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஈடுபட்டிருக்கிறார். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த குறிப்பிட்ட 9 மாநிலங்கள்ல சட்டவிரோதமாக தங்கியிருக்கக்கூடிய நபர்கள், நீண்ட காலமாக ஒரே இடங்கள்ல தங்கியிருக்கக்கூடிய நபர்கள், ஆனால் அவர்கள் இந்திய பிரஜைகள் அல்ல, அவர்களை தீவிரமாக கண்காணிப்பது. அதே போல அசாதாரண சூழல்களுக்கு ஏற்ப நடக்கக்கூடிய சில நபர்களை கண்டறிந்து அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது, இப்படியான விஷயங்களை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் எந்த அச்சுறுத்தலும் வரக்கூடாது. நேற்று இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த நிலையில அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பாதுகாப்பை இன்னும் ரொம்ப தீவிரப்படுத்த வேண்டும் என்பதுதான் 9 மாநில முதலமைச்சரோடு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரை. உள்துறை அமைச்சகம் மற்றும் சில டெல்லியிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம டிஜிட்டல் வாயில பார்க்க முடிந்தது. நான்கு மாநிலங்கள் என்பது பாகிஸ்தானோடு நேரடி எல்லை பகிர்ந்து கொள்கிறது. அதனால் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் ராணுவம் பணியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட 3 மாநிலங்கள் வங்கதேசத்தோடு எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில் பயங்கரவாதிகள் வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவி அவர்கள் எந்த சதி வேலையும் செய்யக்கூடாது, அதனை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக தான் பூட்டான் மற்றும் வங்கதேசத்தை ஒட்டியிருக்கக்கூடிய சிக்கிம், பீகார் மற்றும் வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட இந்த 3 மாநிலங்கள் முதலமைச்சர்களோடு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தியிருக்கிறார்.
யோகேஸ்வரன், டிஜிட்டல் வாயிலாக விளக்கியமைக்கு நன்றி.